எல்லாம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு வந்திருக்காங்க. எருதுக்கட்டு இல்லாததுனால சந்தைக்கு வந்திருக்காங்க எல்லாம்.
இவனை காட்டுங்க, இவன் தான் பைபாஸ் மாடு
ஏடா தம்பி எருதுக்கட்டு இல்லை ஏடா?
எருதுகட்டு நாளைக்கு கொடுக்குது என்னன்னா கிருஷ்ணகிரியில்
எங்க அங்கே இருக்குதுடா, நம்ம எங்கடா அங்கே போக முடியுது?
எங்க லாங்கு நம்மளுக்கெல்லாம் மாடே விட முடியல.
ஆமாம், ஓகேடா ஓகேடா. எந்த ஊர்ண்ணா போகுது?
மலைக்கு.
மலைக்கு ஜவாது மலை தான் போதா? சரி, என்ட்ரன்ஸில் வந்துட்டோங்க. மாடு வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இந்த பக்கம். நான் மாடு வாங்கினீங்களா?
ஆ இல்லை மச்சான், இது இது எட்டு ஓட்டு வந்துங்க.
மாடு வாங்கினீங்களா என்ன? ஓ, விற்றுட்டீங்களா?
ஒரு ரெண்டு வித்துச்சு, இன்னும் மூணு இருக்குது.
ஆ, சரண் வந்துக்கிறானா?
சரவணன் வரல, நானும் அந்த மாதிரி தான் ஜெயராம.
ஆ ஆ. என்னடா தம்பி, என்னடா பண்ணுறா? மாடுக்குதா? எங்குது? சரி சரிடா சரி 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 சரி. மாடு இருக்குதாங்க. மாட்டுக்கு தேவையான கயிறுங்க, மூக்கணாங்கயிறு எல்லாமே வந்து இங்கே வந்து கிடைக்கும். இப்போ வாணியம்பாடி சந்தையில் தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வந்து ஓங்கோல் மாடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மாடுகள்லாம் வந்துட்டு இருக்குங்க. நிறைய நாட்டு மாடுங்க, வண்டி மாடுங்க எல்லாமே வந்துருக்குங்க. மாடுலாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இருக்குது. செம்ம சைஸில் ரெண்டு மாடு ஓங்கோல் மாடு கொண்டு வந்திருக்காங்க. சைஸ் பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குது. நல்லா ஓங்கோல் மாடுங்களா. பாய் இங்கே பாருங்க, இதுவும் வந்து பெரிய மாடுங்க, நல்லா தரமான மாடுங்க.
அதுதான் பை, யாரும் பார்க்கலையா? துட்டு கட்டாட்டி கொடுத்தணும். ஆறாயிரம் முதல்ல போய்.
எவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க? எவ்வளோ சொல்கிறாங்க?
வெங்கடேசனா
ரெண்டு நாற்பத்தஞ்சா?
எவ்வளோ?
அப்பா அப்பா ரெண்டு நாற்பத்தஞ்சுங்களாங்க.
ரெண்டு நாற்பத்தஞ்சு.
இப்போ பார்த்தோமே அது நல்லா அதுக்கு தான்.
செட்டிலுக்குது மாடு ஆறு தான் நாங்கள்.
பார்த்தா ரெண்டு மாடு வந்து சரியான சைஸுங்க.
இது எவ்வளோ?
நிறைய மாடு இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடு நிறையா வந்திருக்கு.
வணக்கம் அண்ணா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் உங்க சப்ஸ்கிரைப் பண்ணா.
ஓகே ஓகே
என்ன நல்ல தோக்குமா?
ஃபுல்லாக நிற்கிதுங்க மாடு. போகிறத கூட யாரும் ஒன்றும் எதுவுமே கேட்கலையே. ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க மாடுங்கள்லாம். அதிகமாக சரியான ஜாஸ்திங்க மாடு இன்றைக்கி. ரேட்டெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. வியாபார டைம்லாம் யாரும் ரேட்டு கேளுலாம் சொல்லாதீங்க. மாட்டுங்களை வந்தால் காமிக்க முடியும். ஸோ இந்த இது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்களாம் மாடு. செம்ம சைஸுங்க மாடு,
ஓனே ஓனே
செம்ம சைஸில் இருக்குதா மாடு. ரேட்டு வந்து படிக்கலைங்க. ரெண்டு முப்பது வரைக்கும் வந்து கேட்டாங்களே இந்த மாடு.
முசைக்கீரை வாங்கின்னு போயே ஒன்று மாடு போட்டான். வீடியோ போட்டார் பாரு. ஒன்று சீரியஸ் ஒன்று
மாடு மாடு அந்த அளவுக்கு வந்து நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
பை சொல்லுப்பா அவருக்கு.
எந்த ஊர் மாடுனா தெரியாதா?
குடியாத்தனா? ம்.
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு ஐம்பதா?
ஏய் ஆ ரெண்டாம் சொல்லுகிறேன்.
ரெண்டு ஐம்பதா சொல்லிருக்கீங்க? ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டாங்க.
ஆ
ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க.
குடியாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஐம்பது சொல்லியிருக்காரு, ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? இது ஒரு ரெண்டு நாற்பது தான் முடிஞ்சிடும்.
ரெண்டு முப்பது, ரெண்டு நாற்பது தான் குத்துறேன்.
கொடுத்துரா? Okay okay. ரெண்டு நாற்பது வந்தால் கொடுத்துருவாங்களா? பல்லுண்ணா இது? பல்லு ஆ ஆஹா, ஒன்று ஆறு ஒன்று கடை முளைப்புங்களா?
ஆறு பல்லு, ஒன்று கடமுளை.
இது என்ன நான் என்ன மாடு சொல்லுவாங்க இது? இது என்ன மாடு சொல்லுவாங்க?
வண்டி மாடு, மேருத்தி மாடு, நல்லா ஜாதி மாடு, பூர்ணி.
மேற்கு பூர்ணியா? சரி, மேற்கத்திய மாடு பூர்ணி மாடுங்களாங்க.
போடு எங்கள் மச்சி எஜமான் அப்படியே போடு.
வண்டி கொண்டு தான் வண்டி.
ரெண்டு பேரும்.
Okay okay okay. சரியான சைஸு
ஏ அப்துல்லா ராய்டா
செம்மையாக இருக்கு. பாருங்க, இந்த மாட்டை சுற்றி தாங்க கூட்டமே இருக்குது. ஃபுல்லாக இந்த மாட்டை சுற்றி தான் கூட்டம் இருக்குது. ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? ரெண்டு நாற்பது வந்தால் கொடுத்துட்றதா சொல்லியிருக்காரு.
இப்படி கை காட்டினா பயந்துருவேன் நல்லா. மாமாவுக்கு ஒரு மரியாதை, என்னைக்குமே போயிட மாட்டாரு. ஏன்னா ரயிலு வந்தா ஜெயிலு அந்த மாதிரி நம்மளுது.
நல்லா குள்ளமான மாடுங்க ரெண்டு ஜோடி. தம்பி என்ன பல்லு இதெல்லாம்? பல்லு
ம் சரியா உண்டு.
எத்தனை பல்லு இதெல்லாம்? சரியா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பதாயிரம் சொல்லி.
ரெண்டு ஜோடி.
ஒன்றே.
யூடியூப் யூடியூப் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்களா? ரெண்டுமே வந்து குள்ள மாடுங்க, பல்லு சரி போச்சுங்க.
சொல்லு, கேமரா சொல்லு.
இல்லை நீ பேசுங்க.
இல்லைண்ணா, நியாயமாக தான், நியாயமாக தான், நியாயமாக தான். நான் ஒன்றும் ஒன்று கம்மியாக ஓணுன்னு தான் கேட்குறேன். சொல்லுவேன், எவ்வளோதான் சொல்லுவேன். அப்படியே இல்லைன்னா சித்தா சொல்லுவேன், ஆகாது போனேன். சித்தா சொல்லுவேன், அவ்வளோதான் ஆகாது.
போடா போடா தேழி மோன காசு நான் பேல நான் போறேன். நீ வேலை செய்யற லவடா புருஷனு காசு போயிடும்.
பூஜை அவர் த- தட்டை சொல்லும்போது நான் அதான் கணக்கு போடுவார்.
ஆடா வேட்டுக்கு சோதம் வா அடிச்சுன்னு போயிடும். ஏமாந்தா பாய்ங்க
தமிழ்.
பேசுங்க.